Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் அபிராமிக்கும் அருணாச்சலத்துக்கும் நடக்கவிருக்கிற வெட்டிங் ஆனிவர்சரி ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேதவழி பாட்டி கலந்துக்க போகிறாங்க. ஸோ பாட்டி ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க வந்து நாளைக்கு ஆசீர்வாதம் பண்ண போகிறாங்க. ஆனந்தும் மீனாட்சியும் தான் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்கன்னு சொல்லி கார்த்தி சொல்லியிருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதை நடக்காது, நான் அதை நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரியா சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான போட்டி போயிட்டுருக்கு. கார்த்திக் வந்துட்டு ரியாவுடைய முன்னாள் கணவன் கிட்ட போயிட்டு எல்லா விஷயத்தையும் பேசிடுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் கண்டிப்பாக உங்களுக்கு உதவியேன் நண்பனே, உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன் நண்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரியாவுக்கு தெரியும் கார்த்தி எப்போ இருந்தாலும் அங்கே தான் போவார்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு பர்சனை வந்து பார்த்திங்கன்னா ரியாவோட முன்னாள் கணவனை ரியா வந்து கடத்திடுறாங்க. இவன் இருந்தால் தானே உண்மையை சொல்லுவான், இவன் இல்லைன்னா யாருக்கிட்ட யார் உண்மையை சொல்லுவா? நான் தான் ஆனந்தோட பாட்டிக்கிட்ட ஆனந்துக்கோடைய மனைவியாக ஜோடியாக காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியா வந்து மனசில் கணக்கு போட்டுட்ருக்காங்க. ஸோ இப்போ ரியாவோட முன்னாள் கணவனை வந்து பார்த்திங்கன்னா கடத்திட்டாங்க. அண்ட் இந்த விஷயம் தெரியாமல் கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா இருந்துகிட்ருக்காரு. அண்ட் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா மீனாட்சிக்கு சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. ஏன்னா இந்த ரியா அந்த மாதிரி ஏதாச்சும் ஐஸ்வர்யா கூட சேர்ந்துக்கிட்டு பண்ணி பிரச்சனை ஆகிடும், கண்டிப்பாக வந்துட்டு நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் மீனாட்சி மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்து ரியா ஹஸ்பண்டை தேடி போயிட்டுருப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தீபாவும் இந்த ரியா பற்றின ஏதாச்சும் டீட்டெயில் கிடைக்காதா, இப்போ யாருன்றதை தெரிஞ்சுக்க முடியாதான்னு சொல்லிட்டு ரியாவோட ரூமில் கேமரா செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரியா என்ன பண்ணுவாங்கன்னா தீபாவுக்கு தெரியாமல் பிளாக் பாயிண்டில் கரண்ட் ஷாக் வச்சுருவாங்க. டபால்னு தீபாவுக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிடும். அண்ட் அந்த டைமிங்கில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தீபாவை ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணிடுவாங்க. தீபா என்னை பகச்சிக்கிட்டா என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலே உனக்கு இதாண்டி நிலமை அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து பார்த்திங்கன்னா ரியா வந்து ஒரு பக்கம் நினச்சிட்டு இருப்பாங்க. ரம்யா வந்துட்டு ஐயோ இப்போ நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்கு எப்படி போகிறது, நம்ம போனோம்னாலே கண்டிப்பாக வந்துட்டு கார்த்திக்கு நம்ம தான் அம்முன்னு தெரிஞ்சிடும். அப்புறம் கார்த்தி வந்துட்டு எப்படி நம்மளை கல்யாணம் பண்ணிப்பான், அப்போது கார்த்திக்கு நமக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிடும், கார்த்தி நம்மளை காதலிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பேசாமல் இந்த தீபாவை முடிச்சிட்டா தீபா இருந்தால் தானே பிரச்சனை, தீபா இல்லைன்னா பிரச்சனையே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தீபா அந்த மாதிரி ஷாக் அடிச்சிருச்சு. ஸோ அதனால் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே ரம்யா வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை இல்லாத டைமிங்கில் தீபாவை பார்க்கறதுக்காக வராங்க. என்னாச்சு தீபா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஷாக் அடிச்சிருச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லடி அம்மோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, இருந்தாலும் டாக்டர்கிட்ட போயிட்டு நான் பேசுகிறேன், சீக்கிரமாகவே நீ ரெக்கவர் ஆகிடுவ அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க போன கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு கார்த்திக் உள்ளே வராரு, மெடிசன்லாம் வாங்கிட்டு. என்னங்க நீங்கள் இவ்வளோ லேட்டாக வரீங்க, கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தால் என் ஃப்ரெண்ட் அம்முவை நீங்கள் பார்த்துருக்கலாம், நீங்கள் ஒவ்வொரு டைமும் அவளை மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது கார்த்தி இந்த மருந்து கொடுத்துட்டு வேக வேகமாக ஓடுறாரு. ஸோ அதுக்குள்ளாரையும் ரம்யா கார்லேருந்து கிளம்பிடுறாங்க.